ஹலோ மக்களே, இன்னைக்கு காலையில மாட்டெல்லாம் கொண்டு போய் மேய்ச்சல் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயலுக்கு இழுத்து போயிட்டு இருந்தேனா, அப்போ வாழை மரத்தை பார்த்தா வாழை மரத்துல எல்லாமே சருவு காஞ்சு போய் ஒரு மாதிரி அசிங்கமா இருந்ததுங்க. ஆனா அந்த வாழை மரத்துல இருக்க அந்த காஞ்சு போன அறுத்து விட்டு மரத்தை நீ க்ளீன் பண்ணிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை கட்டின கையோட வீட்டுக்கு போய் அருவாளை தூக்கிட்டு வந்துட்டேங்க. அட அருவாளை தூக்கிட்டு வந்தா அது சொன்ன இல்ல ஒன்றும் இல்லை, சரிடா இதுலயே அட்ஜஸ்ட் பண்ணி அறுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வாழை மரத்தை அறுக்க ஆரம்பிச்சிட்டேன். சாரி வாழை மரத்தில் காஞ்சு போன வாழை இலையை அறுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அட ஒரு மாசத்துக்கு முன்னாடிலாம் அந்த வாழை மரம் பொழைக்காது, எப்படி செத்து போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு இது எப்படி பொழைச்சி தெரியுமா? அதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அப்படியே ஒரு 20 வருஷம் பின்னாடி போங்களேன். சாச்சா இதுக்கு அவ்வளோ சீன்லாம் தேவையில்லைங்க, ஒரு 20 நாள் மட்டும் பேக் போங்களேன். ஏன்னா அந்த டைம்ல நிறைய மழை பெஞ்சிட்டு இருந்தது, நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. அந்த மழை மட்டும் கரெக்டான டைம்ல பெய்யலனா அந்த வாழை மரம் மட்டும் இல்லைங்க, தென்னை மரம் எல்லாமே செத்து போயிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். என்னவோங்க இந்நேரத்துக்கு இந்த வாழை மரத்தை நான் பார்த்துருக்க மாட்டேன். பட் கடவுள் இருக்கிறதுனால கரெக்டான டைம்ல மழையை விட்டு எல்லாத்தையுமே காப்பாத்திட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். எல்லா விஷயத்துலையும் அப்படிதாங்க, ஏதோ ஒரு டைம்ல நம்ம லைஃப்ல மேஜிக் ஒன்று நடக்கும். அந்த டைம் வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அடே என்னடா சம்மந்தமே இல்லாம ஒரு சில விஷயங்களை பேசிட்டு இருக்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. அட அந்த வீடியோவே பாக்குறீங்க, இதை கூட அட்ஜஸ்ட் பண்ண மாட்டீங்களா? அட போங்க, ரொம்ப நேரமா அந்த வாழை மரத்துல இருக்க ஒவ்வொரு சர்வையா ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அறுத்துட்டு தானே பாத்துக்கோங்களேன். அட ரொம்ப தண்ணி தாகமா அடிச்சது, ஆனா தண்ணி குடுக்கறது கூட ஆள் இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். ஒரு வழியா அந்த வாழை மரத்துல இருக்க எல்லா சருவையும் அறுத்துட்டுங்க. அறுத்த கையோட அந்த சருவெல்லாம் என்ன பண்ண தானே கேக்குறீங்க. அப்படியே காட்டுக்குள்ள தள்ளி விட்டோம்னா அப்படியே எருவாயிடுங்க. அது கொஞ்சம் சத்து கிடைக்கும்ல. ஸோ எதையுமே வேஸ்ட் பண்ணாம எல்லாத்தையுமே கொஞ்சம் சிக்கனமா பயன்படுத்திடுனா பாத்துக்கோங்களேன். சரிடா இதோட வேலை முடிஞ்சதா அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருந்தா, அட கொஞ்ச நாள் முன்னாடி வாழை மரம் கொலை போட்டுச்சுங்க. அட அந்த கொலை கீழே விழுற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு முட்டு கொடுத்து வச்சிருந்தோமா, அது கொஞ்சம் கீழே சரிஞ்சு விழுற மாதிரி இருந்துச்சுங்க. அதையும் அப்படியே கரெக்ட் பண்ணி வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க.